வணக்கம் நண்பர்களே. Tnpsc group four சம்மந்தமாக இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் இது. அதாவது என்ன அப்படின்னா, குரூப் ஃபோர் பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும், கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நமக்கு ஏற்கனவே முன்னாடி சொன்னது தான். இருந்தாலும் என்னென்ன அப்படி இப்போ திரும்பவும் அதை ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஜூன் மாதம் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருந்தோம் இல்லைங்களா? அது நம்ம நிறைய டிபார்ட்மெண்ட்டில் தட்டச்சர், சுருக்கெழுத்தர், ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாம்க்கெலாம் எழுதுனது. அவங்க முதல்ல சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக என்றைக்கு நடத்துனாங்க? ஜூன் ஒன்பதாம் தேதி. நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. எழுதிட்டு நமக்கு இதில் போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, கட் ஆஃப் என்ன வரும் அப்படிங்கிற மாதிரியான தயக்கத்துலலாம் இருந்திருப்பீங்க இல்லையா? அவங்களுக்குலாம் ஆறுதல் சொல்கிறது மாதிரியான நியூஸ் தான் இது. ஏற்கனவே அவங்க செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடண்டம் ஒன்று சேர்த்துருந்தாங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு நானூற்றி எண்பது பணியிடங்கள் சேர்த்தாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது போஸ்டிங்காக உயர்ந்துச்சு. அப்போயே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா இன்னும் கட் ஆஃப் குறையும், ஸோ நிச்சயமாக நம்ம அந்த கட் ஆஃப்குள்ளாடி வருவோம் அப்படின்னு நிறைய பேருக்கு. அதே மாதிரி அவங்க சொல்லியிருந்தது ரிசல்ட்டு ஜனவரி மாதம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க, அக்டோபர் மாதமே தேர்வு முடிவு வெளிவரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஏறக்குறைய இதோ இன்றைக்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி இல்லைங்களா? ஸோ இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு அரசு பணியாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துக்குள்ளாடியே பிரகாசமாயிடும் அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியும். ஸோ அக்டோபர் மாதமே ரிசல்ட் வெளியேறதா சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து நிறைய டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த குரூப் ஃபோர், இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கேடரில் அடங்கின பணியிடங்களுக்கான வேக்கன்ட் லிஸ்ட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஃபோர் தேர்வு முடிவு அடுத்த மாதம், அதாவது அவங்க நேற்று சொன்னதால் அடுத்த மாதம்னு போட்டிருக்காங்க, அக்டோபரில் வெளியிடப்பட உள்ளது. குரூப் ஃபோர் கேடரில் உள்ள பதவிகள் அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு தேர்வில் அதிகரிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் வரையில் அதிகரிக்க முடியும். கரெக்டா? அதேபோல் அத்தேர்வில் குறிப்பிட்ட கல்வித் தகுதியுடைய வேறு பதவிகளுக்கான காலியிடங்கள் வந்தாலும் அவற்றையும் சேர்க்க முடியும். அந்த வகையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ போஸ்டிங்கிறதை இப்போ சொல்ல முடியாதுன்னாலும் ஏறக்குறைய பத்தாயிரம் போஸ்டிங்க்கு மேலே பணியிடங்களுக்கு மேலே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் நடந்த குரூப் டூ டூ ஏ தேர்வுக்கான பணியிடங்களும் அதிகரிக்கிறதுனால வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கட் ஆஃப் வச்சு இல்லை நம்ம அந்த கட் ஆஃபில் வருவோமா அப்படின்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதிங்க. நிச்சயமாக நீங்கள் எழுதின மதிப்பெண்களை வச்சு உங்களோட அவங்களுடைய கட் ஆஃபும் அதிகரிக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கட் ஆஃப் மார்க்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குரூப் டூ டூ ஏ எழுதினவங்களும் அடுத்தடுத்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. குரூப் ஃபோர் எழுதினவங்களும் நம்பிக்கையோடு இருங்க. நமக்கான போஸ்டிங்கும் அதிகமாகும். நிச்சயமாக நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். வாழ்த்துக்கள்மா. Thank you.